பொழுது விடிந்தது மற்றவர்கள் அனைவருக்கும். ஆனால் சீதைக்கு இல்லை. எனினும் பேதையான சீதை இதை அறிய மாட்டாள். அவள் எப்பொழுதும் போல் மனமகிழ்வுடனேயே இருந்தாள். லட்சுமணன் ஆறா துயரத்துடன் சுமந்திரியிடம் சென்று ரதம் தயார் செய்யும்படி கூறிவிட்டு சீதையின் அந்தபுரத்திற்கு சென்று அவளை நமஸ்கரித்தான். பின்னர் அவளிடம் ராமர் அவளை கங்கை கரைக்கு அழைத்து செல்லுமாறு கட்டளையிட்டதையும் தயாராகி வருமாகவும் ரதம் தயார் நிலையில் இருப்பதையும் தெரிவிக்கிறான். சீதை மிக்க மகிழ்வோடு ஒவ்வொரு ரிஷி பத்தினிகளுக்கும் அளிக்கும் வகையில் பல்வேறு விதமான பரிசு பொருட்களை எடுத்து வைத்துக் கொள்கின்றாள். மனதிற்குள் ஒரே இரவிலேயே தன் கணவன் தன்னுடைய ஆசையை நிறைவேற்ற ஏற்பாடுகள் செய்தது பற்றி பெருமிதத்துடன் அநேக விதமான பரிசு பொருட்களுடன் சீதை ரதத்தில் ஏறி அமர்ந்தாள். அவள் நிலையை கண்ட லட்சுமணன் மிக்க வேதனை அடைந்தான். ரதம் கிளம்பியது. ராமர் மனதில் சூன்யம் சூழ்ந்தது. ரதம் செல்லும் போதே சீதை லட்சுமணனிடம் தனக்கு ஏனோ மனதில் மிக்க வேதனை தோன்றுவதாகவும் அபசகுணங்கள் தோன்றுவதாகவும் வலது கண்ணும் வலது தோளும் துடிப்பதாகவும் கூறுகின்றாள். மனதில் ஏதோ இனம் தெரியாத வெறுமை சூழ்வதாகவும் சொல்லும் அவள், லட்சுமணா, உன்னுடைய அண்ணனுக்கு ஏதும் நேராமல் நலமாய் இருக்க வேண்டும். என் மாமியார்கள் நலமாய் இருக்க வேண்டும். மற்ற இரு மைத்துனர்களும் உங்கள் மூவரின் மனைவியாரும் என் சகோதரிகளும் நலமாய் இருக்க வேண்டும். இதற்காக ஆண்டவனை பிரார்த்திக்கின்றேன் என்று கூறினாள். லட்சுமணன் அவளுடைய பரிசுத்தமான உள்ளத்தை மனதில் போற்றிய வண்ணம் சற்று நேரத்தில் தனக்கு நேரப்போகும் துக்கத்தை உணராமல் மற்றவர்களை கஷ்டப்படுவார்களோ என எண்ணித் தவிக்கும் அவளை தேற்றினான். ரதம் கங்கை கரையை அடைந்தது. கீழே இறங்கி ஓய்வெடுத்து கொண்டபோது துயரத்தை அடக்க முடியாமல் லட்சுமணன் ஓவென வாய்விட்டு கதறி அழுதான். பேதையும் மனதில் கூட தனக்கு நேரிடப் போகும் அளவிட முடியாத இழப்பை நினைக்காதவனும் ஆன சீதை ஒருவேளை ராமரை விட்டு சற்று நேரம் அதிகம் பிரிந்து இருப்பதாலேயே லட்சுமணன் துன்பப்படுகின்றான் என எண்ணி அவனை தேற்றுகின்றான். நாம் அக்கரை சென்று அனைவரையும் பார்த்துவிட்டு பரிசு பொருட்களை கொடுத்துவிட்டு திரும்பி விடுவோமே, ஏன் கலங்குகின்றாய்? எனக்கும் ராமரை பிரிந்து அதிக நேரம் இருக்க முடியாதுதான் லட்சுமணா, வெட்கத்தை விட்டு சொல்கிறேன், நீ உன்னை தேற்றிக் கொள்வாய் என்று சொல்லவும் லட்சுமணன் படகு தயாராகிவிட்டதால் அக்கரைக்கு செல்லலாம் என கூறுகின்றான்.
அக்கரையை படகு அடைகின்றது. இருவரும் கீழே இறங்கியதும் லட்சுமணன் தன் இரு கைகளையும் கூப்பிய வண்ணம் சீதையை வலம் வந்தான். தாய்க்கு நிகரானவளே, அனைவரும் ஏசப்போகும் ஒரு காரியத்தை என்னை செய்யும்படி என் அண்ணனின் ஆணை. நீ எவ்வளவு பரிசுத்தமானவள் என்பதும் என் அண்ணனைத் தவிர மற்றொருவர் நினையாதவள் என்பதும் நான் அறிவேன். தயவு செய்து தேவி, இந்த காரியத்தை நான் என் முழு மனதோடு செய்வதாய் நினைத்து விடாதீர்கள். காலம் காலத்துக்கும் எனக்கு நேரிடப் போகும் பழிச்சொல்லுக்கு நான் காரணம் இல்லை என்று வேண்டுகின்றான் சீதையிடம். சீதைக்கு இப்போதுதான் சற்று மனக்கலக்கம் வருகின்றது. ஏனோ தனக்கு சற்றும் உடன்பாடு இல்லாத ஒரு விஷயத்தை லட்சுமணன் இப்போது செய்யப் போகின்றான் என்பதை உணர்ந்தாள். ஏதோ பெரும் சுமையை உள்ளத்தில் சுமந்திருக்கின்றாய் லட்சுமணா, அது என்ன சொல்லிவிடு. மன்னரும் என் கணவருமான ஸ்ரீராமர் உன்னிடம் ஏதோ விரும்பத்தகாத காரியத்தை செய்ய சொல்லி இருக்கின்றாரா? சற்றும் மறைக்காமல் உள்ளது உள்ளபடி சொல்லிவிடு லட்சுமணா என்று சீதை கேட்க, லட்சுமணன் பத்ரனிடம் ராமர் கேட்டு அறிந்த செய்தியை கூறுகின்றான். மற்றவர்களுக்கும் அந்த செய்தியை உறுதி செய்ததையும் நாட்டு மக்கள் பேசுகின்ற அவதூறு காரணமாய் தேவர்களாலும் அக்னியாலும் போற்றப்பட்டு வாழ்த்தப்பட்ட உங்களை காட்டில் விட்டுவிட்டு ஆசிரமங்களுக்கு அருகில் அனாதை போல் விட்டுவிட்டு வருமாறு ராமர் என்னிடம் கூறியுள்ளார். ஆனால் தேவி, இதை சொல்ல அவர் எவ்வளவு வேதனைப்பட்டார் என்பதும் அவர் மனம் முற்றிலும் உடைந்து விட்டது என்பதும் நான் அறிவேன். மனம் தளர வேண்டாம் தேவி. ரிஷி முனிவர்கள் உங்களை கைவிட மாட்டார்கள். அதிலும் இங்கே ரிஷிகளில் மிக உயர்ந்தவரும் எங்கள் தந்தையுமான தசரதனின் நண்பரும் ஆன வால்மீகியின் ஆசிரமம் உள்ளது. தாங்கள் விரும்பினால் அங்கேயே தங்கிக் கொள்ளலாம். ராமரை மனதில் நினைத்த வண்ணம் அந்த ஆசிரமத்தில் வாழுமாறு தங்களை மிகவும் கெஞ்சி கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் சிறப்பு இன்னும் ஓங்கி ஒளிவிட்டு பிரகாசிக்கவே இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கின்றது என நம்புகின்றேன் என்றான் லட்சுமணன். சீதை அளவிட முடியாத துயரத்துடன் கீழே விழுந்தாள், கதறி அழுதாள். பின்னர் லட்சுமணனிடம் சொல்கின்றாள், லட்சுமணா, ஒரு கணத்துக்கேனும் மனதாலும் உடலாலும் நன்னடத்தையில் இருந்து தவறாத எனக்கு இப்படிப்பட்ட துன்பங்கள் நேருமளவிற்கு நான் என்ன பாவம் செய்தேனோ?
என்னை பிரம்மதேவன் துன்பங்கள் அனுபவிப்பதற்காகவே சிருஷ்டித்தானோ? என் பதியை பிரிந்து ஆசிரமத்தில் தனிமையில் நான் வாழவும் வேண்டுமா? ஐயகோ, தற்கொலை செய்து கொள்ளவோமெனில் ராமரின் குலவாரிசு என் வயிற்றில் வளருகின்றதே, அதற்கும் முடியாதே. ரிஷிகளிடம் நான் என்ன காரணத்தை சொல்லிக்கொண்டு ஆசிரமத்தில் தங்குவேன்? ஒன்றும் புரியவில்லையே. சரி லட்சுமணா, நீ என்ன செய்ய முடியும்? மன்னரின் ஆணை அதுவானால் நீ திரும்பி செல்வாய். ஆனால் மன்னருக்கு நான் தெரிவிக்க வேண்டிய செய்திகளை சொல்கின்றேன். அவற்றை மன்னரிடம் நான் கூறியதாய் கூறுவாய் என்று சொல்கின்றாய் சீதை. தன் இரு கைகளையும் கூப்பிய வண்ணம் சீதை சொல்லியதாவது: லட்சுமணா, பாவியாகிய நான் மிகுந்த பாவம் செய்ததாலே இத்தகையதொரு தண்டனையை அனுபவிக்கின்றேன். என் மாமியார்கள் அனைவரிடமும் நான் அவர்களின் நலனைத் தவிர வேறொன்றையும் விரும்பவில்லை என தெரிவிக்கவும். மன்னரிடம் நான் அவரைத் தவிர வேறொருவரை மனதிலும் நினைத்தவள் இல்லை என்பது அவருக்கே தெரியும் என்பதை அவருக்கு நினைவுபடுத்தவும். மேலும் மன்னரிடம் நான் சொன்னதாய் இதை சொல்வாய் லட்சுமணா. அரசே, மக்களின் அவதூறு பேச்சை தாங்க முடியாமல் நீங்கள் என்னை துரத்தி இருக்கின்றீர்கள். இது அரசனின் கடமை என்பதை நான் புரிந்து கொண்டுள்ளேன். ஆனால் எனக்கு உங்களைத் தவிர வேறு கதி இல்லை அரசே. ஒரு மனைவியாகவும் உங்கள் பட்ட மகிஷியாகவும் உங்கள் நேரும் அவதூறிலிருந்து உங்களை பாதுகாத்து மாபெரும் கடமை செய்யும் எனக்கு ஒன்று உள்ளது. ஆகையால் இந்த அவதூறு உங்களை பாதிக்கும் என்று நீங்கள் கருதுவதால் நானும் உங்களை விட்டு விலகியே இருக்கின்றேன். உங்கள் மனதில் உங்கள் சகோதரர்களுக்கு நீங்கள் என்ன இடம் கொடுத்திருக்கின்றீர்களோ அத்தகையதொரு இடம் குடிமக்களுக்கும் நீங்கள் கொடுத்து வருகின்றீர்கள் என்பதையும் நான் நன்கு அறிவேன். என்னுடைய இந்த உடலும் உள்ளமும் நீங்கள் அருகாமையில் இல்லாததால் அடையப்போகும் துன்பங்களை பற்றி நான் பொருட்படுத்தவில்லை. ஆனால் அரசே, மக்களுடைய இந்த குற்றச்சாட்டில் துளியும் உண்மையில்லை என்பதை மட்டும் நீங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதை அவர்கள் உணரும் வகையில் தாங்கள் நடந்து கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். திருமணம் ஆன ஒரு பெண்ணுக்கு கணவனே குரு, தெய்வம் அனைத்தும் என்றாகிவிடுகின்றது. ஆகவே நீங்கள் சொல்வதை நான் ஏற்றுக்கொண்டு தாங்கள் கட்டளைப்படி நடப்பேன் என உறுதியளிக்கின்றேன். லட்சுமணா, இதை நீ நான் சொன்னதாய் ராமரிடம் கூறுவாராக. மேலும் லட்சுமணா, இதோ என்னுடைய இந்த வயிற்றை பார். கர்ப்பிணி ஆகிவிட்ட நிலையில் தான் இன்னும் சில நாட்களில் குழந்தை பிறக்கப் போகின்றது என்றும் நிலைமையில்தான் நீ என்னை காட்டில் கொண்டு வந்து விட்டிருக்கின்றாய் என்பதையும் சற்றும் சந்தேகமில்லாமல் தெரிந்து கொள்வாயாக.
என்று சொல்லிக்கொண்டே சீதை தன் கர்ப்ப வயிற்றை லட்சுமணனுக்கு தொட்டு காட்டினாள். லட்சுமணன் கதறினான். தலையை தரையில் மோதிக்கொண்டு அழுதான். என் தாயே, நான் என்ன பாவம் செய்தேன்? தங்கள் திருவடிகள் தவிர மற்றவற்றை காணாத என் கண்கள் இன்று இந்த காட்சியை காணும்படி நேர்ந்ததா? இதுவும் நான் செய்த பாவம்தான். என்னால் இதை தாங்க முடியவில்லையே என்று கதறினான் லட்சுமணன். பின்னர் சீதையை நமஸ்கரித்து வலம் வந்து மீண்டும் படகில் ஏறி கங்கையை அடைந்தான். பிறகு அதை கடந்தான். அக்கரையில் சுமத்திரம் ரதத்துடன் காத்திருந்தார். இக்கரையில் நிர்கதியான சீதை செய்வதறியாது திகைத்து நின்றாள். அவள் படகை பார்த்த வண்ணமே நிற்க அக்கரையை அடைந்த லட்சுமணன் நேரில் ஏறிக்கொள்வதும் தேர் கிளம்புவதும் கண்களில் பட்டது. மனதில் வெறுமை சூழ்ந்து கொள்ள சீதை துக்கம் தாங்க முடியாமல் பெரியதாக அலறி அழுதாள். காட்டில் கூவிக்கொண்டிருந்த குயில்களும் ஆடிக்கொண்டிருந்த மற்ற விலங்குகளுக்கும் தங்கள் வேலையை நிறுத்திவிட்டு சீதை அழுவதை கவனித்ததோ என்று எண்ணும்படி காட்டில் சீதையின் அழுகுரல் தவிர வேறு ஒன்றுமே அங்கு ஒலிக்கவில்லை. காடே மௌனத்திலும் சோகத்திலும் ஆழ்ந்தது. ஆழ்ந்த அந்த மௌனத்தில் ராமா, என்னை ஏன் பிரிந்தீர் என்ற சீதையின் கூவலும் ஓலமும் மட்டுமே கேட்டன. அருகாமையில் இருந்த வால்மீகியின் ஆசிரமத்தில் உள்ளே போய் தவத்திலும் வேள்வியிலும் தியானத்திலும் ஆழ்ந்து போயிருந்த ரிஷி முனிவர்களின் நெஞ்சாழத்தை கசக்கி விழுந்தது அந்த ஓலக்குரல். ரிஷிகளின் மகன்கள் நெஞ்சு பிளக்கும்படியான இந்த கதறலை கதறி அழும் பெண் யாரோ என பார்க்க வேண்டி விரைந்து வந்தனர். அங்கே தேவேந்திரனின் இந்திரராணியையும் அந்த ஈசனின் உமையவளையும் தோற்கடிக்கக்கூடிய அழகுடன் கூடிய ஒரு கர்ப்பிணி பெண்ணை கண்டனர். அழுதது அவள்தான் என தெரிந்து கொண்டனர். அவள் நிலையைக் கண்டு பரிதாபம் அடைந்து உடனேயே ஆசிரமத்தின் தலைவரான வால்மீகி ரிஷியை அடைந்து அவரிடம், மிக மிக உயர்ந்த ஒரு பெண்மணி ஒரு பேரரசனுக்கு பட்ட மகிஷியாகவோ என எண்ணும்படியான தோற்றமுடையவள், சாட்சாத் அந்த மகாலட்சுமியே பூமிக்கு வந்து விட்டாளோ என்று எண்ணும்படியாக இருப்பவள், அத்தகைய ஒரு மங்கையர்க்கரசி நம் ஆசிரமத்தின் வாசலிலே நதிக்கரையிலே அழுது கொண்டிருக்கின்றார். விண்ணிலிருந்து மண்ணுக்கு வந்துவிட தெய்வீக பெண்மணியோ என எண்ணுகின்றோம். அவர் சாதாரண பெண்மணியாக தோன்றவில்லை.
என்றாலும் அவர் நிலைமை பரிதாபமாகவே உள்ளது என்று சொல்கின்றனர். தன் தவ வலிமையாலும் தியானங்கள் பல செய்தமையாலும் நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது அனைத்தையும் அறிந்து கொள்ளும் திறன் படைத்த வால்மீகி ரிஷியானவர் ஆசிரமத்தின் வாயிலுக்கு மனைவியான சீதைதான் என அறிந்து கொள்கின்றார். சீதை இருக்கும் இடம் நோக்கி வேகமாய் செல்கின்றார். சீதையை பார்த்து ஆறுதல் மொழிகள் கூறுகின்றார். ஜனகரின் மகளும் தசரதின் மருமகளும் ஸ்ரீராமரின் மனைவியுமான சீதையே, உனக்கு நல்வரவு. உன் துயரங்களை துடைத்துக் கொள்வாயாக. உன் கணவனிடம் நீ மாறாத வித்வாசமும் பேரன்பும் பூண்டவள் என்பதை நான் நன்கறிவேன். மாதரசியே, கலங்காதே. நடந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நான் செய்த புண்ணியத்தின் காரணமாய் அறிய பெற்றேன். உன் தூய்மையை நான் நன்கு அறிவேன். மாசற்றவளே, திருமகளுக்கு நிகரானவளே, நீ எந்த பாவமும் செய்யாதவள் என்பதையும் நான் நன்கறிவேன். இந்த ஆசிரமத்தில் ரிஷிகளின் பத்தினிமார்கள் வாழ்கின்றனர். அவர்கள் தவ வகிகளை மேற்கொண்டவர்கள். உன்னை தாங்கள் மகள் போல கண்ணும் கருத்துமாய் பாதுகாப்பார்கள். உனக்கு தேவையான அனைத்தும் செய்து கொடுப்பார்கள். பெண்ணீர் சிறந்தவளே, உன்னுடைய பாதுகாவலனாக நான் பொறுப்பேற்கின்றேன். நீ என்னுடைய இந்த வார்த்தைகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு இந்த ஆசிரமத்தை உன்னுடைய வீடாக நினைத்து கொண்டு வேறொருவர் பாதுகாவலில் இருக்கின்றோம் என நீ எண்ணக்கூடாது. அப்படி எண்ணாமல் இங்கேயே தங்கி உன் மனம் அமைதி பெறவும் உன்னை மன அமைதி பெற செய்வதன் மூலம் நாங்கள் மனமகிழ்வு எழுதவும் கருணை புரிவாய் என்று வேண்டுகின்றனர். சீதையும் சம்மதிக்கவே வால்மீகி அவளை அழைத்துச் சென்று ஆசிரமத்தின் உள்ளே சென்று மற்ற ரிஷிகளின் பத்தினிமார்களுக்கு சீதையை அறிமுகம் செய்து வைக்கின்றனர். சீதையின் மனத்துன்பத்தையும் கணவனை விட்டு அவள் இங்கே வந்திருக்கும் காரணத்தையும் எடுத்து சொல்லி சீதை எந்த விதத்திலும் துயர் அடையாமல் அவளை பாதுகாக்க வேண்டும் என்றும் தனக்கு காட்டும் மரியாதைகள் போல் அதற்கு சற்றும் குறைவில்லாமல் சீதையை மரியாதையுடன் நடத்த வேண்டும் எனவும் சொல்லிவிட்டு அவள் தன் பாதுகாவலில் இருப்பதாயும் தெரிவித்துவிட்டு தன் தவத்திற்கு திரும்பச் சென்றார் வால்மீகி. இங்கே லட்சுமணன் சுமத்திரர் தேரை ஓட்ட தேரில் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தான். அப்போது சுமத்திரரிடம் லட்சுமணன் பின்வருமாறு கேட்கிறான். சீதையை ராமர் பிரிய நேர்ந்தது ஒரு கொடூரமான நிகழ்ச்சி.
இதை விதி என்று சொல்லுவதா? இந்த விதியில் இருந்து யாரும் தப்ப முடியாதா? விதியின் செயலை யாராலும் மாற்ற முடியாதா? ராமரின் பலம் நாம் அறியாதது அல்ல. தேவர்கள், அசுரர்கள், ராட்சசர்கள், கந்தர்வர்கள் என அனைவரையும் தம் பலத்தால் அடக்கி ஒடுக்கும் வல்லமை பெற்றவர். அப்படிப்பட்டவர் இப்போது குடிமக்களின் அவதூறு பேச்சால் தன் மனைவியை விலக்க வேண்டுமென்றால் சீதை காட்டில் வாசம் செய்ய போவதையும் விட, ராவணன் வசம் சிறைப்பட்டிருந்ததையும் விட மிக மிக கொடூரமான கடுமையான பிரிவு இது. இதை தாங்க இருவர் மனதும் எவ்வளவு கஷ்டமடைந்திருக்கும். நாட்டு மக்களின் அவதூறுக்காக சீதையை துறந்து ராமருக்கு பெரும் கஷ்டத்தையே தரக்கூடியதல்லவா? இதனால் அவருக்கு என்ன லாபம்? நாட்டு மக்களுக்காக இத்தகையதொரு பெரு தியாகத்தையும் அவர் செய்திருக்க வேண்டுமோ என்று சொல்கின்றான். சுமத்திரர் சற்று நேரம் ஒன்றும் பேசவில்லை. பின்னர் சற்று யோசித்துவிட்டு அவர் சொல்கின்றார், இளவரசரே, இப்போது இப்படி நடப்பதற்காக வருந்தி என்ன பயன்? அது ஏதும் பயனில்லை. இது இப்படிதான் இவ்வாறு தான் நடக்கும் என்பதாக ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுவிட்டது. ஜோதிடர்கள் கூறியிருக்கின்றனர், தன் மனைவியை மட்டுமில்லாமல் பிரியத்திற்கு உகந்த சகோதரர்களான உங்களை கூட ராமர் பிரிய நேரிடும் என சொல்லியிருக்கின்றனர். ராமர் பிறந்தபோது ஜோதிடம் பார்த்த ஜோதிடர்கள் ராமர் தமக்கென எந்தவிதமான சுகம் நாடாமல், மகிழ்ச்சியை நாடாமல் மற்றவர்களுக்கெனவே வாழ்வார் என சொல்லியிருக்கின்றனர். இது மட்டுமில்லை இளவலே, ஒருமுறை துர்வாசவர் வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு வந்தபோது அவரை காண உங்கள் தகப்பனும் அயோத்தியின் அரசருமான தசரத சக்கரவர்த்தி வந்தார். அப்போது அவருடன் நானும் சென்றிருந்தேன். துர்வாசவர் அப்போது உன் தகப்பனிடம் கூறிய செய்தி மிக மிக ரகசியமான செய்தி. மற்றவர்களுக்கு இதை தெரிவிக்க கூடாது என்றும் ஆணையிடப்பட்டது எனக்கு. எனினும் இப்போது நீ படும் துயரை காண முடியாமல் அந்த ஆணையை மீறி உனக்கு நான் இந்த செய்தியை சொல்கின்றேன் லட்சுமணா, இதை கேள் என்று அவரும் சொல்ல ஆரம்பித்தார் சுமத்திரர். அவர் என்ன சொன்னார் அதை நாளைக்கு பார்ப்போம். அது வரைக்கும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.